அன்பான இறை மக்களை, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். கடவுள் மனிதனை தன் உருவிலும் சாயலிலும் படைத்து தன்னுடைய மூச்சு காத்தை அவனுக்குள் ஊதி உயிர் கொடுத்தார். அப்படியென்றால் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் அவருடைய மூச்சு காத்தில் உயிர் வாழ்கிறோம். கடவுள் மனிதனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து வந்து தோட்டத்தில் உள்ள எல்லாவற்றையும் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து கனியை உண்ணாதே என்று கூறினார். ஆனால் மனிதனோ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த கனியை உண்டு பாவத்தில் விழுந்தான். இன்றைய நற்செய்தியிலும் கூட ஆண்டவர் கூறுகிறார், மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வெளிவருவது மனிதனை பாவத்தில் விழ செய்கிறது. ஏனால் உள்ளத்தில் உள்ள தீய சிந்தனைகள் தான் பாவத்திற்கு காரணமாயிருக்கிறது. மனித உள்ளத்திலிருந்து பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகிய தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. இந்த எண்ணங்களிலிருந்துதான் மனிதன் பாவத்தை செய்கிறான். நாம் நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக காத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தூய்மையாக காத்து கொள்ளும் போது நாம் பாவம் செய்வதிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். ஆக ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய உள்ளத்தின் சிந்தனைகளை தூய்மையாக வைத்து நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றை நேர்மையாக காத்து கொண்டால் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ முடியும். அன்பின் பரலோக பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன் ராஜா. கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வந்து இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் தேவனே, அதற்காக நன்றி ராஜா. இந்த புதிய நாளில் எங்களை புதிய ஆசீர்வாதங்களால நிரப்பி இருக்கிறீர் தேவனே, நன்றி அப்பா, நன்றி ராஜா. இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. இந்த நாள் நாங்கள் செய்ய இருக்கிற எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எல்லாவற்றையும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் நீர் தூயவராய் இருப்பது போல நாங்களும் தூயவர்களாக வாழ வேண்டும் என்று ஆசிக்கிறோம் ராஜா. பாவம் செய்வதற்கு எதுவாய் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றும் அப்பா. எங்களுடைய உள்ளத்தில் உள்ள தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள் எல்லாவற்றையும் தூய்மையாக்கும் தேவனே. அன்பின் தேவனே, எங்களை பாவத்தில் விழ வைக்க சாத்தான் சுத்தி திரிகிறான் அப்பா. அந்த சாத்தானின் தாக்குதலில் இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும் ராஜா. அன்பின் தேவனே, உமக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் நீர் இரக்கம் காட்டுகிறீர் தேவனே. ஆண்டவரே, உமக்கு அஞ்சி நாங்கள் நேர்மையோடும் நீதியோடும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. அதன் மூலம் எங்களுடைய தலைமுறைகளை நீர் ஆசீர்வதிக்கிறீர், இரக்கம் காட்டுகிறீர் தேவனே. அதற்காக நன்றி அப்பா, நன்றி தேவனே. அன்பின் தேவனே, பிறருடைய பாவங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்களுடைய பாவங்களை மன்னித்தருளும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு விரோதமாக தீமை செய்தவர்களை மன்னிக்கக்கூடிய உள்ளத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. ஆண்டவரே, பிறருக்கு விரோதமாயிருக்கிற எல்லா கோபங்களையும் எல்லா தீமையான எண்ணங்களையும் அகற்றி போடும் அப்பா. எங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக மாற்றும் தேவனே. எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு எதிராக எங்களுடைய உள்ளத்தில் ஏதாவது தீய எண்ணங்கள் அல்லது தீய சிந்தனைகள் இருந்தால் அதை எடுத்து போடும் ராஜா.
சகோதர சகோதரிகளுக்கு இடையே உள்ள மன கசப்புகளை மாற்றும் அப்பா. நாங்கள் ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யும் ராஜா. உங்களை சபிப்போருக்காக ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொன்ன தேவனே, எங்கள் மீது கோபத்தோடு பொறாமையோடு இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கோபத்தையும் வெறுப்பையும் எடுத்து போடும் ராஜா. ஒருவருக்கொருவர் ஒற்றுமையோடு அன்போடு வாழணும் தேவனே. ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும் ராஜா. அன்பின் தேவனே, நாங்கள் வேலை செய்கிற இடத்தில் எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து போடும் ராஜா. ஏற்ற நேரத்தில் ஏற்ற ஊதிய உயர்வு கிடைக்க வேண்டும் அப்பா. வேலையில வர இருக்கிற ப்ரமோஷன் கிடைக்கணும் தேவனே, அதற்கு உதவி செய்யும் அப்பா. அன்பின் தேவனே, வாழ்க்கை துணையை தேடி திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் ஏற்ற வாழ்க்கை துணையை கொடுத்து ஆசீர்வதியும் ராஜா. அவர்களுக்காக நீர் ஏற்பாடு செய்து வைத்துள்ள அந்த வாழ்க்கை துணையை அவர்கள் கண்டு நல்ல முறையில் திருமணத்தை நடத்தி வையும் ராஜா. எல்லா தடைகளையும் நீக்கி எல்லா தேவைகளையும் நீர் சந்தியும் அப்பா. ஆண்டவரே, கிட்னி நோயால பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஹார்ட் ப்ராப்ளம்னால அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடும் அப்பா. ஒவ்வொரு நோயாளிகளையும் நீர் இப்பொழுதே தொடும் அப்பா. ஒவ்வொருவரையும் உச்சந்தலை உள்ளங்கால் வரை உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை அவர்கள் மீது பாய்வதாக ராஜா. தொட்டு சுகத்தை கட்டளையிடும் ராஜா. அப்படியே நீர் செய்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, இரக்கத்தின் தேவன், நீர் எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிருக்கிறீர். அதற்காக நன்றி அப்பா, நன்றி தேவனே. எல்லாரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 4 முதல் 9, 15 முதல் 17. அந்நாள்களில் ஆண்டவராகிய கடவுள் மண்ணுலகையும் விண்ணுலகையும் உருவாக்கிய பொழுது மண்ணுலகில் நிலவெளியின் எவ்வித புதரும் தோன்றியிருக்கவில்லை, வயல்வெளியின் எவ்வித செடியும் முளைத்திருக்கவில்லை. ஏனெனில் ஆண்டவராகிய கடவுள் மண்ணுலகின் மேல் இன்னும் மழை பெய்விக்கவில்லை. மண்ணை பண்படுத்த மானிடர் எவரும் இருக்கவில்லை. ஆனால் நிலத்திலிருந்து மூடுபனி எழும்பி நிலம் முழுவதையும் நனைத்தது. அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். ஆண்டவராகிய கடவுள் கிழக்கே இருந்த ஏதேனில் ஒரு தோட்டம் அமைத்து தம் உருவாக்கிய மனிதனை அங்கே வைத்தார். ஆண்டவராகிய கடவுள் கண்ணுக்கு அழகானதும் உண்பதற்கு சுவையானதுமான எல்லா வகை மரங்களையும் தோட்டத்தின் நடுவில் வாழ்வின் மரத்தையும் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்தையும் மண்ணிலிருந்து வளர செய்தார். ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்க செய்தார்.
ஆண்டவராகிய கடவுள் மனிதனிடம், தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல நீ உண்ணலாம், ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே, ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டு சொன்னார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 14 முதல் 23. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவை அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவரை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருள்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும் மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.